நீங்க யதார்த்தமா நல்ல மனிதர்.
Copyright correct correct sir. ஏன்னா காப்பி ரைட்ஸுங்கிறது வந்து வேர்ல்டு ரூல்ல தான் நாங்கள் ஃபாலோ பண்றோமே தவிர இந்தியன் ரூல் இல்லை. இந்தியன் ரூல்ல கொண்டு வந்தாச்சு சார். பேட்டன் எங்களுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்கு. உலகம் ஃபுல்லா என்ன ஒருன்னா, மைக்கேல் ஜாக்சன் அவர் music பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா, அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்து அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு. காரணம் என்னன்னா நம்மளுடைய படைப்பு. இப்ப வந்து கதாசிரியருக்கு கதையில உரிமை உண்டு, எத்தனை லாங்குவேஜ் மாத்தினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு, பாட்டுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா தனி கிரியேஷன், தனி உங்க பாட்டை படத்துக்கு ஒட்டாம ஒரு music டைரக்டர் போட்டு நீங்க வந்து அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க, உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங், அதுக்கு பாட்டு எழுதுனது அவரு ஒருத்தர், அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றோம். அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிளேபேக் சிங்கர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம், அவங்க வந்து பாடுறாங்க. முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்ட் எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்க அன்னக்கிளி படம் அவ்வளவு சேல் ஆயிருக்கு, பத்திரகாளிலாம் அவ்வளவு சேல் ஆயிருக்கு, அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது music கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார். That is, பணத்தை எவ்வளவு வேணாலும் கம்மி பண்ணிக்கோ, எனக்கு இந்த music rights எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங். ஏன்னா எங்க அண்ணனோட லைப்ரரியில அது வந்துடும், என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும். அப்போ ஒரு தரம் கச்சேரியில நான் சொல்லி திட்டினதுக்கு அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயா பாட சொன்னார். பாலு திட்டினது இல்லையா, அதுக்கு நான் சத்தம் போட்டேன். உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கத்தேன், அவ்வளவு கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்து. அதுக்கப்புறம் ஸ்டேஜ்ல பாடுறவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, நீங்க ராயல்ட்டி கட்ட தேவையில்லை, அதை எடுத்து யூஸ் நீங்க 7 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு music டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டல் கொள்ளாம எங்க பாட்டு விழுந்துட்டு இருக்கியா? நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம், அந்த பாட்டு போட்டு நீங்க ஆடுனீங்கன்னா என்ன அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? 7 கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில எங்க பாட்டு போட்டவொடனே கைதட்டல் வருது. என் ஜோடி மஞ்ச குருவி நாடுன்னு பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு music போட்டவன்ல உன் பாட்டு கிட்டாவிலையா, எங்க பாட்டு போட்டவனே ஆளுக்கு கை உச்சி அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை. எங்க பேர் போடாம தானே எங்க music டைரக்டர் பணம் கொடுத்து அவ்வளவு கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க. அப்ப எங்களுக்கு அதுல பங்கு உண்டு இல்ல, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்ல, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டா ஃப்ரீ அண்ணா கொடுத்துருவாரு. இப்ப கேட்காம போடுறதுன்னா அவங்க கோவம் இருக்கா, எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு. பல பேர் நினைக்கிறீங்க. ஆனா வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயாகும். விதி எவ்வளவு உருவாக்குறானோ, இப்ப இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜ்ல போட்டாங்கன்னா இவங்க எவ்வளவு வேணாலும் கிளைம் பண்ணும். என்னோட தீர்ச்சி இவ்வளவு, அதாவது 40 செகண்ட்ஸ் வச்சுக்கலாம். அதுல ரூல் சொல்ல சொன்னா உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேற கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுலாம் ரைட்ஸ் உண்டு. உலகம் போகக்கூடிய ஒரு symphony எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கு வரல, ஐயோ அப்படியே மொசாட் மாதிரி இருக்கு, பெவிலியன் மாதிரி இருக்கு, அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம். உலக புகழ்பெற்ற symphony. சிம்பனின்னா உங்களுக்கு புரியாது, அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வரும். அந்த நமக்கு போட்ட ஆட்சியா போடுறது தன்ன தரம் நன்னா தன்னா நன்னா தேரம் நன்னா தன்ன நன்னா தன்னா, இது நமக்கு புரியும். அந்த மீனை தெரிஞ்சு அந்த music தான் ரசிக்க முடியும். எதுக்குன்னா நீங்க எல்லாம் தயாராகணும். கேட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், அது என்னமோ எங்கேயோ கொண்டு போகும். அந்த மாதிரி ஒரு music ல உலக புகழ் பெறணும், நம்மளுடைய பேர் வந்து உலகத்துல பேர் பெறணும்ட்டு இப்ப எல்லா நாட்டிலையும் அவருடைய symphony அரேஞ்ச் இருக்காங்க. ஜெர்மன்ல, டெல்லியில வந்து நடக்கும் போது இங்க வந்து June 2 பண்ண போறாங்க. அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றுல அம்மா வயிற்றுல பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம். அந்த இதுக்கு மேல பட்டம் தேவையில்லை சார், எல்லாம் அவர் கொடுத்ததுதான், அண்ணன் கொடுத்ததுதான். ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல ஒரு சிக்கல் கொடுத்து கோழி கோழின்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னா நான் யார்ட்டையும் அசிஸ்டன்டாவே இல்லை. படங்கள் பார்த்துதான் ரீகார்டிங் போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க, அது எங்க க்ளோஸ் போடுறாங்க, எங்க ட்ராலி போடுறாங்க, எங்க வந்து ட்ரெயின்ல போட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு. இது மட்டும் தான் காப்பி தவிர யார்ட்டையும் வேலை தேவையில்லை. எப்படி எடுக்க போறாங்கன்னா கதை சொல்லிடுறாங்க. எங்க அண்ணன் பாஸ்கருக்கு கதை சொல்றாங்க, கதை என்ன வரல, நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசி இப்படித்தான் கரெக்டா போகும். அந்த படத்துடைய தீம் பாத்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம், அதை வச்சுதான் டெவலப் பண்ணணும். அதெல்லாம் சொல்ல ரகசியம். என்ன புத்திசாலித்தனமா படம் எடுத்திருக்கப்பா கோழி கூத்து அப்படி அந்த மாதிரி. கரகாட்டக்காரன் சூப்பர். நீங்க பாத்து வச்சு தில்லானா மோகனாம்பாள் தான் கரகாட்டக்காரன். அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க. நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க. நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம். சரி, எனக்கு அவங்க சோடாக்காரரை தெரியும், நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? பாலையா சொன்ன ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போச்சுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க, விட்டுடு தம்பி. இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நான் போட்டோம். பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்து நீ அந்த இடத்துல போ, அவர் பாடிருக்க வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு. அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறதுனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும். இதுக்கு அமைப்பு ரொம்ப அருமையான ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு. ஆனால் எனக்கு என்ன தெளிவு வரல, எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல. ஓஹோ, இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆப்டிக்கல் நமக்கு படம் கிடைக்குது.
நம்ம டிக்கெட்ல பாதி தான் ஐயோ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா, இல்ல வந்து கஷ்டப்படுற இது ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னாரு உதயகுமார் சார், நடிகர், நம்ம டைரக்டர் யூனியன்ல தலைவர், இவர் செக்ரட்டரி பேரரசு. முதல்ல தயாரா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ், புதுசா கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்புல இருந்து அவன் உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்க, யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறாங்க, எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார், நாங்க அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ், வேற அதுக்கு மேல வழியே கிடையாது. நான் நிஜமா என்ன நினைச்சேன்னா, மாநாடுன்னு போட்டிருக்காங்க, இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு, கேன்வாஸ் பண்றது இன்னும் எவ்வளவு 200 ரூபாயா, 200 மெம்பர்ஷிப் எல்லாம் போடுறாங்க. ஒருவேளை இவர் நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ, அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுல தோணுச்சு. அதான் பேரண்ட்ஸ் கேட்டுட்டு இருந்தேன், என்னமா ரெண்டு பேரும் அந்த கோபத்துல தான் இருந்தோம். ஆனா வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்புல அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் லைஃபை என்ஜாய் பண்ணுங்க சார், கோபத்துல உங்க இதை வேஸ்ட் பண்ணிக்காது. என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு. எனக்கு எதுவுமே விட்டாது. இன்னைக்கு மத்தியானம் அண்ணன் பேசி பெங்களூர்ல இருந்தாரு. பெங்களூர் போனா சத்தம் போட்டிருந்தா ஒருத்தர். இன்னைக்கு ஒரு சின்ன எங்க வீட்டுல ஃபங்க்ஷன், அது வீட்டுல நீ போய் நடத்திடுறாரு, பூஜை ரூம்ல போய் எல்லாம் பண்ணியாச்சு. அண்ணன் பேசணும்னு நான் வந்து எனக்கு கச்சேரிக்கு விட்டு போயிடுவாரு. ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதா இருக்கனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது, நீ வந்து கீழ் நடந்துட்டு இருந்தேன்னா எனக்கு வந்து மேல பாட முடியல, அதனால விசுவாரன்னா நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன். இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆவேன். ஃபாரின் கச்சேரி நிறைய இருக்கு, சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும். ஆனால் இன்னைக்கு அண்ணன் சொன்னாரு, நீ பார்த்தா கச்சேரி வந்தா பேசிட்டே போடா. இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது நான் பேசிக்கிறேன், என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது. நல்லா போட்டு கலாட்டா பண்றது இல்லை. அதான் சொன்னாங்களே, ஒரே ஒரு பெரிய தம்பி, அண்ணனுக்குரிய தம்பி, ஒரே ஒரு தம்பின்னா நான் தான். அது எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க. இதுக்கு மேல கிரேடு வேணுமா? நல்ல யோசிக்க. உலகம் போகக்கூடிய ஒரு symphony எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கு வரல, ஐயோ அப்படியே மொசாட் மாதிரி இருக்கு, பெவிலியன் மாதிரி இருக்கு, அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம். உலக புகழ்பெற்ற symphony.